Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உங்கள் பிரயாணங்களிலே நல்ல பாதுகாப்பும் உங்கள் முயற்சிகளிலே ஆண்டவருடைய நாமத்தினாலே அற்புதங்களும் நடப்பதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். கலாத்தியர் நிருபம் 3ஆம் அதிகாரம் 28வது இறை வார்த்தை. இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு இல்லை. கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள நீங்கள் யாவரும் ஒன்றாய் இருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, சபையில் இப்படி ஒரு வார்த்தையை பவுல் வலியுறுத்தி சொல்லுகிறார் என்றால் நிச்சயமாகவே அதற்கு பின்னால ஒரு காரணம் இருக்கும். அதாவது சபையில் கூடி வரக்கூடியவர்கள் இயேசுவின் இரத்தத்தினாலே கழுகப்பட்ட உணர்வு உடையவர்கள், சபை விசுவாசிகளாய் காணப்படுகிறவர்களுக்குள்ள இனி ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லை என்பதுதான் பவுல் சொல்லுகிற ஆணித்தரமான சத்தியம். வசதி படைத்தவர்களாய் இருக்கலாம், படித்தவர்களாய் இருக்கலாம், பட்டம் பெற்றவர்களாய் இருக்கலாம், ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் இருக்கலாம், அதிகமான மனிதர்களோடு கூட தொடர்பில் இருக்கிறவர்களாய் இருக்கலாம், மனிதர்களால் புகழப்படக்கூடியவர்களாய் இருக்கலாம். இவைகளெல்லாம் சபைக்குள்ளால இல்லாதவர்களை பிரித்து வைக்கிற அந்த மனநிலை வரக்கூடாது என்பதுதான் யதார்த்தமான சத்தியமாய் காணப்படுகிறது. சபைக்குள்ளையானாலும் ரட்சிக்கப்பட்டவர்களுக்குள்ளையானாலும் இனி இந்த ஏற்றத்தாழ்வு பாக பிரிவினை காணப்படவே கூடாது.
உங்களுக்கு வசதி இருந்தாலும் வசதி இல்லாத ஒரு சகோதரனை வசதி இல்லாதது நிமித்தம் அவனை ஒதுக்கி வைக்கும்போது நாம் ரட்சிக்கப்பட்டதற்கான அர்த்தம் இல்லாமல் போய்விடும் என்பதுதான் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம். ஆதி அப்போஸ்தலர்களுடைய காலத்தில் ஜனங்களெல்லாம் தேவனுக்கு முன்பாக ஒருமனப்பட்டு காணப்பட்டார்கள். அவர்களுக்குள்ள வசதி படைத்தவர்கள் ஏழைகள் என்கிறதான அந்த வேறுபாடு, அதாவது அந்த வேறுபாடை வெளியில யாரும் கண்டுகொள்ளக்கூடாத அளவு, கண்டுபிடிக்கக்கூடாத அளவுக்கு ஒரு மனமாய் காணப்பட்டார்கள். ஆரம்ப கால சபையில் இருந்த அந்த அனுபவம் கொஞ்சம் கொஞ்சமாக மனுஷரிடத்தில் குறைய ஆரம்பித்தது. வசதியின் நிமித்தமா, படிப்பின் நிமித்தமா, சில ரட்சிக்கப்பட்டாலும் கூட அந்த இருதயத்திற்குள்ள தங்களுக்கு இருக்கிற வசதியினாலே அது ஒரு பெருமையாய் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை அவர்களுக்குள்ளே காணப்பட்டது. ஒருவேளை சபையை அதிகமாய் காணிக்கையினால தாங்கும் போதோ, அல்லது சபையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மூப்பராய் இருக்கிறதுனாலேயோ, அல்லது அதிகமாய் ஆலோசனை சொல்லுகிற ஒரு நபராய் இருக்கிறதினாலே நாம் சபை விசுவாசிகளோட உயர்ந்தவர்கள் என்றோ பெரியவன் என்றோ நினைத்து நடந்து கொள்ளுவதை தேவன் விரும்புவது இல்லை. ஒரு வசனத்தை கூட வாசிக்கிறேன். கொலோசையர் நிருபம் 3ஆம் அதிகாரம் 11வது இறைவார்த்தையில், புதுப்பிக்கப்பட்ட நிலையில் கிரேக்கர் என்றும் யூதர் என்றும் விருத்த சேதனம் பெற்றவர் என்றும் விருத்த சேதனம் பெறாதவர் என்றும் நாகரிகம் அற்றோர் என்றும் சீத்தியர் என்றும் அடிமை என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் வேறுபாடு இல்லை. கிறிஸ்துவே அனைவருக்குள்ளும் அனைத்துமாய் இருப்பார். எல்லாருக்குள்ளும் கிறிஸ்து இருக்கிறார் என்றால் நாம் எல்லாரும் சமமாய் நடத்தப்பட வேண்டும், சமமாய் கருதப்பட வேண்டும். அங்க ஒரு மேட்டிமையோ அல்லது அங்க நான் என்கிற அகந்தையோ இல்லை, எல்லாமே நான் தான், எல்லாரும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்க வேண்டும், ஏனென்றால் சபைக்கு நான் தலைவன் அல்லது சபைக்கு நான் மிக முக்கியமான ஒரு நபர் என்று ஒரு மனநிலை யாருக்குமே உண்டாகக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு பவுல் சொல்லுகிற சத்தியம். இது இன்றைய நவ நாகரிக காலத்தில் சபையில் மிகவும் தேவையான ஒரு உபதேசம். காரணம், சிலரோடு சிலர் சேர்ந்து கொண்டு சிலரை அற்பமாய் நடத்தக்கூடியது கூட சபையிலே காணப்படுகிறது. ஜாதி பெருமை, வசதி நிமித்தம் உண்டான பெருமை, அது ஒரு பிரிவினையாய் படிப்படியாய் ஏற்றத்தாழ்வோடு கூட மற்றுள்ளவர்களை நடத்தக்கூடிய அளவுக்கு தள்ளப்படுகிறோம். ஆகவே கிறிஸ்துவுக்குள் ரட்சிக்கப்பட்ட நிலையில், கிறிஸ்துவை ஆடையாய் அணிந்து கொண்ட நிலையில் நாம் ஒருவருக்கு ஒருவர் படிப்பு நமக்குள்ள ஒரு இடைவெளியை உண்டாக்காதபடி, வசதியினால நமக்குள்ள ஒரு இடைவெளி உண்டாகாதபடி, வசதி இருக்கட்டும் படிப்பு இருக்கட்டும், ஆனால் சாதாரணமாய் மற்றுள்ளவர்களோடு கிறிஸ்துவினாலே கிறிஸ்துவின் ரத்தத்தினால் இவர் கழுகப்பட்டவர் என்கிற உணர்வோடு பழகவும் அவரை ஏற்றுக்கொள்ளவும் அந்த மனதை உடையவர்களாய் காணப்பட ஒப்புக் கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் தம்முடைய நீதியின் கரத்தினாலே செம்மையான பாதையில் நடத்தும்படி நான் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் ரத்தம் ஒவ்வொருவருடைய சிரசிலும் இறங்கும்படி ஜெபிக்கிறேன். புதிதாக்கப்பட்ட அந்த உணர்வு எப்போதும் காணப்பட ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.